பிரபல திரைப்பட இயக்குனர் mahenderan அவர்கள் இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். சிறுநீரக கோளாறுக்கு சிகிச்சை எடுத்து வந்த நிலையில இன்று அவரின் பள்ளிக்கரணையில் உள்ள வீட்டில் காலமாயிருக்காரு. அவருக்கு வயசு எழுபத்தி ஒன்பது ஆகுது. தலைவர் ரஜினிகாந்த் நடித்த முள்ளும் மலரும், ஜானி, கை கொடுக்கும் கை போன்ற தரமான படங்களை இயக்கியவர் இவர்தான். இவர் ரஜினியை வைத்து இயக்கிய இந்த படங்கள் ரஜினியிடம் இருக்கும் நடிப்பு திறமையை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டிய படங்கள். முள்ளும் மலரும் படத்துல இடம் பிடிச்ச கெட்ட பையன் சார் இந்த காளி என்ற வசனம் மிகவும் பிரபலமான வசனம். நாற்பது வருடங்களை தாண்டியும் இன்றும் மக்கள் அந்த வசனத்தை பேசிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு மிகவும் பிடித்த இயக்குனர் இவர்தான். இயக்குனர் mahenderan தளபதி விஜய் நடித்த தெறி படத்துல வில்லனா நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி தலைவர் சூப்பர் ஸ்டாரோட பேட்ட படத்துல நடிச்சிருந்தாரு. இயக்குனர் மகேந்திரனின் மரணம் தமிழ் திரையுலகிற்கு மிகப்பெரிய இழப்பா அமைஞ்சிருக்கு. இயக்குனர் mahenderan அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம்.